ஆப்போசிட்டில் நம்பர் இல்லாத காலை நம்பர் கூட என்னன்னு தெரியல. ஆப்போசிட்ல சங்கத்தின் மூலமா தடை அறிவிக்கப்படும் அந்த காலைக்கு தயவுசெய்து கொண்டு போயிரு தலைவா. அந்த பையன் ஸ்கூல் போறேன்னா ஒருத்தன்
பண்ணாங்கண்ணா விழாக்குழு கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. ஜி கே பாபு, என்ற பாபு, அரே பாபு, நான் வேற ஆள் மாத்தணும்.
ஆஹா கோட்டை நம்பர் 43 மூலத்தோடு முரட்டல் ரெண்டு பக்கம் சேர்ந்து போற கைய எல்லாரும் எல்லாரும் அழகை பார், சிறப்பை பார். என்ன பண்ற? ஏறு பண்ற? உட்காரு, ஆள் அடிக்கும் மந்தையில உட்காரு, நடு வீதியில உட்காரு, உட்காரு. தில்லு இருந்தா, திறமை இருந்தா, நெஞ்சில திராணி இருந்தா தோத்து போய். காரப்பட்ட காலை சென்று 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 8.57 பாயிண்ட். சென்று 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 லெப்ட் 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 சென்று சென்று ரைட் சைடு ரைட் சைடு ஆள பேரு டப்பா கேள்வி தலைவர் மாவட்டம் அதே நம்ம பார்த்து தலைவாணி தூங்கிட்ட நான் வச்சாச்சு வச்சாச்சு. ஆண் பிள்ளை வச்சான். கொட்டாவூர் நயன்தாரா, கொட்டாவூர் நயன்தாரா. நம்பர் 113 திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய
8 சென்று மாறி இருக்கிறோம். 8 செகண்ட் 18 பாயிண்ட் 8 செகண்ட்.
மனிதனாலும்.
சந்தோஷம் மனோரஞ்சன் குறிச்சி.